கைஸ், உங்கள் ஆன்லைன் பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக 21 சீக்ரெட் AI tools இருக்குது. அது என்ன டூல்ஸ்ன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஏஐ டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா DALL-E 3. இது ஒரு image generator AI tool guys. நீங்கள் ஒரு டிசைனிங் ஃபீல்டில் இருக்குன்னா இந்த டூல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எக்கச்சக்கமான இமேஜை நீங்கள் வந்து ஹெச்டியாக வந்து ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஒரு லோகோ டிசைனராக இருக்கீங்க, ஒரு இமேஜை வந்து ஒரு கார்பரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணணும்னு கேட்டாங்கன்னா இந்த ஏஐ டூல் யூஸ் பண்ணி எக்கச்சக்கமான இமேஜ் கூட ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். இது வந்து கண்டிப்பாக ஒரு பெய்டு டூல் தான். ஆனால் இதில் ஃப்ரீ வெர்ஷனும் இருக்குது. இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிற டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா Leonardo.ai. இதில் வந்து இதுவும் ஒரு இமேஜ் ஜென்ரேட்டர் டூல் தான். ஆனால் எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது கைஸ். இதில் flow state, video, image, upscaler, Canva editor, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே கீழே இருக்குன்னு பார்த்தியா, இது எல்லாமே இந்த டூல் வச்சு ஜென்ரேட் பண்ண இமேஜ் மட்டும்தான். உங்களுக்கு தேவையான ப்ராம்ப்டை நீங்கள் டைப் பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான இமேஜை உங்களால் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும் கைஸ். இதெல்லாம் பார்த்தா ஒரு ஏஐ ஜென்ரேட் இமேஜ்னு யாரா சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு ரியலாக டிசைன் பண்ண இமேஜ் மாதிரியே இருக்குது கைஸ். கைஸ், அடுத்ததாக பார்க்க போகிறதுமே ஒரு இமேஜ் ஜென்ரேட்டர் தான். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச டூல் தான். இது வந்து மிட்ஜேர்னி டூல் தான். இல்லை பாருங்க, இதில் கீழே இருக்கிற எல்லாமே வந்து இந்த டூலால் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து பெய்டு டூல் தான். ஆனால் வந்து கொஞ்ச நேரம் ட்ரையல் வெர்ஷன் இருக்குது. இந்த டூலுமே நீங்கள் வந்து லாகின் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிற டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காப்பி ரைட்டிங் டூல் கைஸ். எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு பேராகிராஃபோ ஒரு வீடியோவோட இது லிங்க் கொடுத்தீங்கன்னா அது வந்து காப்பி ரைட்டிங் பண்ணி கொடுக்கும் நமக்கு. இப்போ கார்ப்பரேட் வீடியோஸு, கார்ப்பரேட் வெப்சைட்டு அதெல்லாம் வந்து நிறைய சென்டென்ஸ்லாம் மேக் பண்ணுவாங்க. இந்த டூல் மூலமாக நீங்கள் வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ப்ரௌசர் எக்ஸ்டென்ஷன்லாம் இருக்குது இதுலேயே. இங்கே பாருங்கள், email, paragraph content, text editing, இந்த மாதிரி இதில் இருக்கிற எல்லாமே இந்த டூலில் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த டூலுமே நீங்கள் உள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து ஜாஸ்பர். இதுவுமே வந்து ஒரு காப்பி ரைட்டிங் டூல் தான் கைஸ். இந்த டூல்லையுமே எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து எல்லாமே வந்து இப்போ கார்பரேட்டுக்கு தேவையான AI tools, product marketing, content marketing, performance marketing, field, event marketing, brand marketing, இந்த மாதிரி டெக்னாலஜி, இ காமர்ஸ், இந்த மாதிரி இன்சூரன்ஸ், மீடியா எல்லாத்துக்குமே இந்த டூலை யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக பார்க்க போகிறதுமே இதுவுமே ஒரு காப்பி ரைட்டிங் ஏஐ டூல் தான், ரைட் சோனிக். இதுலையுமே எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு guys. AI visibility tracker, AI visibility action center, AI search volume explorer, content strategy, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்களும் இதுக்குள்ளார போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பார்க்க போகிற டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசைன். இது வந்து டிசைனுக்கு தேவையான ஒரு AI tool guys. Click drop அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ டூல். இதுலையுமே எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது கைஸ். இதுலேயுமே ட்ரையல் வெர்ஷனுமே இருக்குது. நீங்கள் உள்ளே போயிட்டு ட்ரையல் வெர்ஷனை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இதில் பாருங்கள், background remove, text to image, text remover, uncrop, universal resizer, text generator, இந்த மாதிரி இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் தனித்தனியாக லாகின் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறதும் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசைனிஃபை டூல். இதுவுமே ஒரு டிசைன் ஏஐ டூல் கைஸ். நீங்கள் ஒரு இமேஜை அப்லோட் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள், இ-காமர்ஸ்க்கு, கால் டீலர்ஷிப்க்கு, batch editing, API integration, customise design, 3D shadow, background remover, auto extension, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுவுமே ஒரு டிசைனிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஏஐ டூல். நீங்கள் இதுவுமே லாகின் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் டிசைனர். இது வந்து ஒரு மைக்ரோசாஃப்டோட ஏஐ டூல் கைஸ். இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஒரு டிசைனிங் ஃபீல்டுக்கு என்னென்னலாம் தேவை, ஒரு image editing, icon editing, wallpaper, invitations, banner, poster, இந்த மாதிரி சோஷியல் மீடியா போஸ்டர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது கைஸ். கீழே இருக்கிற எல்லா இமேஜுமே இந்த டூல் வச்சு நம்ம வந்து ஜென்ரேட் பண்ண இமேஜஸ் தான். இந்த மாதிரி avatars, monogram, stickers, greeting cards, இந்த மாதிரி எல்லாமே இந்த ஏஐ டூல் வச்சு நம்மளால் டிசைன் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இந்த டூல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்க்க போகிற ஏஐ டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் ஏஐ டூல் கைஸ். ஒரு வெப்சைட்டை ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்க முடியறது மூலமாக ஒரு எக்ஸலண்டான வெப்சைட் உங்களால் கிரியேட் பண்ண முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த டூலால் முடியும் guys. Farmer build better sites faster. இங்கே பாருங்க, கீழே இருக்கிற இந்த வெப்சைட் டெம்ப்ளேட்ஸ் எல்லாமே இந்த ஒரு ஏஐ டூலால் டிசைன் பண்ணது தான் கைஸ். இது மட்டும் கிடையாது, நீங்கள் விதவிதமாக உங்களோட ப்ராம்ப்டை கொடுக்கறது மூலமாக ஒரு எக்ஸலண்டான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெப்சைட் உங்களால் கிரியேட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு இந்த ஏஐ டூலை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டூரபிள். இதுவுமே ஒரு வெப்சைட் ஏஐ டூல் கைஸ். ஒரு அழகான வெப்சைட்டை ஈஸியாக ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நீங்கள் கிரியேட் பண்ணால் இந்த டூலை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்க, AI website builder, AI brand builder, AI blog builder, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இதுலேயும் இருக்குது. இப்போலாம் வந்து நீங்கள் ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணால் நீங்களே ஓனாக கிரியேட் பண்ணிக்கலாம் கைஸ் இந்த ஏஐ டூல் மூலமாக. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா landing site.ai. இதுவுமே ஒரு சூப்பரான வெப்சைட் டெவலப்பர் தான் கைஸ். இது மூலமாகவும் உங்கள் பிஸ்னஸ் நேமு, அப்புறமேட்டு உங்கள் பிஸ்னஸ் என்ன பர்பஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரு ப்ராம்ப்டை என்ட்ரி பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு அமேசிங்கான வெப்சைட்டை க்ரியேட் பண்ணிக்க முடியும் கைஸ்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிளாப். இது வந்து ஒரு வீடியோ ஏஐ கைஸ். நீங்கள் ஒரு ப்ராம்ப்ட்டு எப்படின்னா ஒரு 1 hour video இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு யூடியூப்பில், அந்த லிங்க்கை ஜஸ்ட்டு காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுறது மூலமாக அந்த 1 hour வீடியோவை குட்டி குட்டி ஷார்ட்ஸாக உங்களால் க்ரியேட் பண்ணிக்க முடியும் கைஸ். 1 hour வீடியோவை நீங்கள் ஒரு 100 ஷார்ட்ஸாக க்ரியேட் பண்ணலாம், ஒரு 200 ஷார்ட்ஸாக க்ரியேட் பண்ணலாம். அது மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப வந்து இந்த இங்கே கீழே கிளிக் பண்ணிக்கோங்க பாருங்க, கேசி நைஸ்டேக் இருக்காரா, இந்த மாதிரி இவங்க யாருன்னு எனக்கு தெரியல. இவர் வந்து அன்பாஸ் திருப்பி இவங்களோட இதெல்லாம் வந்து லாங் வீடியோவை ஷார்ட் வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு இந்த ஏஐ வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு லாங் வீடியோவோட லிங்க் எடுங்க, இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள், ஜென்ரேட் கொடுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான் கைஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்பஸ் கிளிப். இதுவுமே சேம் தான் கைஸ். இதுவுமே ஒரு வீடியோ ஏஐ தான். நீங்கள் லாங் வீடியோ லிங்க்கை நீங்கள் ஜஸ்ட்டு பேஸ்ட் பண்ணுங்கள், கெட் கிளிப்புன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஷார்ட் வீடியோ உங்களால் க்ரியேட் பண்ணிக்க முடியும். அதுவும் ஒரு 1 or 2 மினிட்ஸ்க்குள்ளார. இதான் கைஸ் எப்படி க்ரியேட் பண்ணிக்காங்க பாருங்கள், மேஜிக் மாதிரி இல்லை. ஓகே, இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. பாருங்க கேசி நைஸ்டேக்கோட வீடியோ நீங்கள் பாருங்கள், ஒரு ஆஸ்டேஜ் ஓடிட்டுருக்கு, அதை எவ்வளோ அழகாக வந்து வீடியோவாக மாற்றிடுச்சு. ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க கைஸ். இந்த நம்ம ஒரு 3 வீடியோ வெப்சைட் வந்து ஏஐ வெப்சைட் கொடுத்துருக்கோம். அதில் எது உங்களோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் கைஸ் மூணாவது ஏஐ வீடியோ ஜென்ரேட்டர். இதுவுமே அதே மாதிரி தான். இந்த பிளாட்ஃபார்ம் போங்க, உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள் கைஸ். பார்த்துக்கோங்க, vertical video, short video, long video கொடுத்து ஷார்ட் வீடியோ கிரியேட் பண்ணலாம் இந்த வெப்சைட் மூலமாகவும். நீங்கள் ஒரு வீடியோ கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கீங்கன்னா இந்த 3 வெப்சைட்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது ChatGPT. ChatGPT mostly வந்து இதை வந்து ஒரு ஐடியா ஜென்ரேஷன் ஏஐன்னு சொல்லுவாங்க. உங்களோட ஐடியாஸை இதுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணலாம், ஏதாவது இருந்தால் அதுக்கிட்ட ஐடியா கேட்கலாம். அந்த மாதிரி இந்த ChatGPTயை நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு கூகுள் சர்ச் பண்ணுற மாதிரி இல்லாமல் அழகாக நீங்கள் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களை லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம் கைஸ். உங்கள் ஒர்க்கை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம். அது மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது கைஸ். அதுக்கு வந்து ப்ராம்ப்டை எப்படி நீங்கள் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஐடியா ஜென்ரேஷன் ஏஐ தான், க்ளவுட். இந்த வெப்சைட்டுமே சேம் ChatGPT மாதிரி தான். நீங்கள் வந்து ஜஸ்ட் ப்ராம்ப்ட் கொடுக்கறது மூலமாக எக்கச்சக்கமான ஆப்ஷன் இது உங்களால் இது பண்ணிக்க முடியும்.
இதில் பார்த்தீங்கன்னா கோடிங்கு, ஃபினான்ஸ் ரிலேட்டட், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட், லைஃப் சயின்ஸு, அது மாதிரி எல்லாமே கொடுத்துக்க முடியும் கைஸ். இன்னொன்று வந்து என்ன தான் வந்து ChatGPT, internet அப்படி இருந்தாலுமே ஒரு ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூ இருந்தால் நீங்கள் ChatGPT கிட்டலாம் ஐடியா கேட்கவே கூடாது கைஸ். அது கொடுத்தாலுமே நீங்கள் அதை கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி அங்கே போய் நீங்கள் ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ChatGPT கிட்ட இந்த மாதிரி எந்த ஒரு AI கிட்டையுமே கொடுக்காதாங்க. அது வந்து ஒரு இல்லீகல். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பர்ப்ளெக்சிட்டி இதுவுமே சேம் ஒரு ஐடியா ஜென்ரேஷன் AI தான். உங்கள் ஐடியாஸை இந்த AI டூல்கிட்ட நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கார்ப்பரேட்டுக்கு தேவையான AI guys, பிஸ்னஸ்க்கு தேவையான AI. இது வந்து ஒரு ஆட்டோமேஷன் AI guys. உங்களோட பிஸ்னஸை, உங்களோட ஒர்க்கை ஆட்டோமேஷன் பண்ணிக்க முடியும் இந்த AI மூலமாக. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு marketing, sales, operation, customer experience, finance, information technology, people, work productivity, இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்னமும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு கார்ப்பரேட்டில் இருக்குங்க, உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏதாவது ஒரு AI தேவைன்னா இந்த கடைசி நம்ம சொல்ல போகிற இந்த 3 AIல ஏதோ ஒரு AI உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும். இது வந்து மேக் AI. இது வந்து ஒரு கார்ப்பரேட் AI automation, உங்கள் ஒர்க்கை ஆட்டோமேஷன் பண்ணிக்க முடியும். ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1000 பேருக்கு மெயில் அனுப்பணும், 1000 பேருக்கு இன்டிமேஷன் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா இந்த AI use பண்ணி சொல்லிக்க முடியும். சைப்பர் AI இதுவுமே ஒரு ஆட்டோமேஷன் AI guys. இந்த AI மூலமாகவும் நீங்கள் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸை எனேபிள் பண்ணிக்க முடியும். இங்கே பாருங்கள், ஐடி, HR, sales same அதே மாதிரி தான். மைக்ரோசாஃப்ட் டீம்ஸு இதெல்லாம் வந்து இந்த AI மூலமாக உங்களால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு உள்ளே போங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாருங்கள். அடுத்ததாக இதுவுமே ஒரு ஆட்டோமேஷன் AI, பார்லின் AI. இதுலுமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Account management, sales operations, customer growth, lead source, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. உள்ளே போய் பாருங்கள் கைஸ். இது எல்லாமே பெய்டு வெர்ஷன் தான். நம்ம இப்போ பார்த்த 21 சீக்ரெட் AI website எல்லாமே பெய்டு தான். ஏஐனாவே பெய்டு தான். ஆனால் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு ட்ரையல் வெர்ஷன் இருக்கும். அந்த ட்ரையல் வெர்ஷனை நீங்கள் வந்து லாகின் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் ஆகுமா, உங்கள் டிசைன் ஃபீல்டுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு பே பண்ணி உங்கள் பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போங்க கைஸ். கைஸ், இன்றைக்கி பார்த்த இந்த 21 சீக்ரெட் AI டூலுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு டூல் யூஸ் ஆகும். அது என்ன டூல்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நீங்கள் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டீங்களா? மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய AI related வீடியோஸும் வரப்போகுது. நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். Thank you guys.